Zontes அப்படின்னாலே உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு அர்த்தமா. சைனீஸ் பைக்குன்னு சொல்கிறாங்க, பட் சைனீஸில் ஸ்பானிஷோட கொலா இதுதான் எல்லாமே. அமுக்குன உடனே இங்கிட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. கேடிஎம் என்னடா கேடிஎம், நாங்கள் இருக்கோண்டா. பேக் வைஸில் பார்த்தீங்கன்னா ஸோ இளைஞர்களை சுண்டி இழுக்கக்கூடிய பேக் இருக்குதுங்க. ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் இந்த மாதிரி டயருக்காக தான், வீலுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க மக்கள். இப்படி தூக்கிட்டோம்னா அந்த மேலே வந்துட்டு ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபன்ட்டு ரைடுங்க. இந்த வண்டிலாம் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், லடாக்குக்கு ஈஸியாக போயிட்டு வந்துடுவேன் நான். ஆமாம், தரமான வண்டிங்க, ஓட்டி பார்த்தோம்ல, ஐயோடா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. பயங்கரமான வண்டிகளுக்கு மத்தியில் காயல் நீ என்னடா பண்ணுற அப்படின்னாச்சுன்னா, Zontes அப்படிங்கிற ஒரு வண்டியை பார்க்க வந்திருக்கேங்க. இங்கே பாருங்க, இது ஒரு ஸ்போர்ட்ஸு பைக்கு, இது ஒரு ஸ்கிராம்பிளர் பைக்கு, அது ஒரு adventure bike. இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா Zontes அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இருக்குது. Zontes அப்படின்னாலே உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு அர்த்தமா ஸ்பானிஷ் மொழியில், சரியா? அதனால இது எல்லாமே ஸ்பானிஷ் பைக் தான். ஸ்பானிஷ் அதாவது சைனீஸ் பைக்குன்னு சொல்கிறாங்க, பட் சைனீஸில் ஸ்பானிஷோட கொலா இதுதான் எல்லாமே, டெக்னிக்கல் தான் எல்லாமே இருக்குது. மெயினாக இந்த வண்டி வந்து இந்த காலத்துக்குள்ள வண்டி இல்லைங்க, ஒரு எயிட்டிஸ் வண்டியும் கிடையாது. இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்குள்ள வண்டி. ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த வண்டியோட மேனுஃபேக்சர் பண்ணுறது பூராவே ரோபோட்ஸ் தான். எம்மாடி எவ்வளோ பெரிய விஷயம் பற்றிலாம். இந்த வண்டியை வந்து கம்ப்ளீட்டாக ரோபோட்ஸ் தான் ரெடி பண்ணுறதா, ஈவன் பெயிண்ட் வரைக்கும் ரோபோட்ஸ் தான் ரெடி பண்ணுதாங்க. அப்படி ஒரு ரெண்டாயிரத்தி ஐ ஐம்பதில் உள்ள வண்டி, ரெண்டாயிரத்தி அம்மா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் உள்ள மேக்கு மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்காங்க இந்த Zontes வண்டி. இதில் வந்து கார் இருக்குது பற்றிலாம். இப்போ காரில் நிறைய ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களே. இப்போ போய் நின்று காலை காலை தட்டின உடனே டிக்கி தூக்குறது, அதுக்கப்புறம் நம்ம போய் நின்ன உடனே கண்ணாடி திறக்கிறது, இந்த மாதிரி நிறைய எல்லாமே வந்து கீழே என்ன ஃபியூச்சர்ஸாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தாங்க இது. கீயை வச்சே எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாமே சுவிட்சஸ் ஆட்டோமேட்டிக்கு அப்படின்னு கம்ப்ளீட்டாக இந்த மூணு வண்டியிலுமே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. சரி, இன்னைக்கு வந்து இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன், இது எப்படி, இதோட பர்ஃபார்மன்ஸு, ஓட்டி பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிசி தாங்க, த்ரீ ஃபிஃப்டி சிசி இன்ஜின் தான். ஏன்னா ஜான்டஸ்னாலே த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. பவரும் வந்து பார்த்தீங்கன்னா thirty eight point five B H P power தாங்க இதுக்கு எல்லாத்துக்குமே. டார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ சேம் தான். ஏன்னா இன்ஜின் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர்லேயும் இதுலேயும் எதுலேயுமே மாற்றம் இல்லை. மற்றபடி அட்வென்ச்சரில் உங்களுக்கு சீட் ஹைட் எல்லாமே அட்வென்ச்சரில் மட்டும்தான் மாறும். சீட் ஹைட் வந்து இது வந்து எயிட் செவன் நைன்ட்டி எம்எம், அது வந்து எயிட் டென் எம்எம், சரியாங்களா? ரெண்டு மற்றபடி இந்த ரெண்டுமே ஒரே சீட் ஹைட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிராம்பிளரு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு, பவர் ஒன்றா இருக்கிறதுனால உங்களுக்கு சைலன்சர் சவுண்ட் எல்லாமே ஈக்குவலாக இருக்குங்க. மூணுக்குமே ஈக்குவலாக இருக்கும். நம்ம வந்து கண்டிப்பாக அந்த வண்டி ஓட்டணும். என் கண்ணு வந்து அங்கேயே தான் போகுது, கையும் அங்கே தான் போகுது. அவ்வளோ பொருள் அட்வென்ச்சர்னாலே நமக்கு பிடிக்கும்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் அலாய் வீல், சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் வண்டி மட்டும் தான் அலாய் வீலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வீலு. ஃபோக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் ஃபோக்ஸ். நம்ம ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயனில் நம்ம போட்டி போட்டுட்டு இறக்காங்களே, டியூப்லெஸ் வேணும் டியூப்லெஸ் வேணும்னு. ஸோ அந்த டியூப்லெஸ் டயர் தான் ஃபோக்ஸ் தான் இதில் இருக்குது. நான் உட்காந்து பார்த்து உங்களுக்கு ஒரு வண்டியில் மட்டும் உங்களுக்கு சைலன்சர் சவுண்டை காட்டுறேன். ஸோ இந்த வண்டியை நான் ஸ்பெஷலாக உட்காந்து காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, ஃப்ரண்ட் லுக் வந்து அப்படி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, சரிங்களா? ஜான்டஸில் ஜிகேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வண்டியோட ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அஞ்சு ப்ரொஜெக்டர் லேம்ப் ஹெட்லைட் இருக்குங்க, அஞ்சு லைட் இருக்குது. நல்ல வைடாக எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? டிஆர்எல் வந்து ரவுண்டாக லைட் இருக்குது பாருங்க. நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், பட் இது இதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஸோ இது இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து மெயினாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டிஸ்க் கவர்டு ஒன்று இருக்குது பாருங்க. இது எங்கேயுமே நம்ம பார்த்ததில்லை இது வரைக்கும். டிஸ்க் கவர் வந்து எங்கேயுமே நான் ஸ்போர்ட்ஸ் உள்ள வண்டிகளை மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து இந்த வண்டியில் பார்க்குறேங்க, செம்மையாக இருக்குது. இந்த உடைய பிரேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜே ஜுவான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட பிரேக்கிங் எப்படி இருக்குங்கிறது எனக்கு இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. இந்த ஃபோக்ஸ் வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் மாதிரியே ப்ரீமியமாக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. இதோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி செவன்ட்டி ஆர் செவன்டீனில் தான் இந்த செக்ஷன் போட்டிருக்காங்க. பேக்கில் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்டு இன்ஜினுங்க. டெக்னிக்கல் வைஸில் கொஞ்சம் நிறைய ஐட்டங்கள் சேர்த்துருக்குறாங்க. அது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது முன்னாடி ஃபோக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸு அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? அப்சைட் டவுன் ஃபோக்ஸை தான் நாங்கள் அப்படி கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்கிறோம், சரியா? இது வந்து முழுக்க முழுக்கவே நான் சொன்ன மாதிரி ஃபியூச்சர்ஸுக்கு உண்டான வண்டி. ஃபியூச்சர்ஸ் விஷயங்கள் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம சாவி போடலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவி போடுற இடத்த காணும். இல்லை எங்கே போச்சு? அதுக்கு தான் சொன்னேன் ஃபியூச்சரிஸ்டிக்கான வண்டின்னு சொன்ன பார்த்தீங்களா? இந்த அருக்கு பற்றில ரெட் கலரில் ஒரு இது இப்படி ஆட் பண்ணால் போதும். இங்கே ஒருத்தர் மூஞ்சி தெரியும் பாருங்க. ஆ ஜான்டஸ், அவர் தான் ஜான்டஸா? சூப்பர். எப்பா அடாடா, கேமிங் மொபைல் மாதிரிலாங்க இருக்குது. லைட்டிங்கும் இதையும் பாருங்களேன், அவ்வளோ கிளியராக இருக்குங்க. நம்ம இங்கேருந்து பார்த்தா கூட அந்த டிஸ்பிளே வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது. டிஎஃப்டி டிஸ்பிளே தான். இதில் வந்து உங்களுக்கு கியர் இண்டிகேட்டர் இருக்குது. இது வந்து சிக்ஸ் கியரு. ஸோ அதனால் கியர் இண்டிகேட்டர் இருக்குது. இப்போ நியூட்ரல் இருக்குது. டைம் அதுக்கு மேலே எல்லாமே அந்த டிசைன் வைஸ் பாருங்களேன், அந்த நம்பர்ஸ் எல்லாமே போட்டிருக்குது, அடிப்பொலியாக இருக்குல்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சி இந்த பக்கம் சுவிட்சஸை சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபியூல் டேங்கை ஓப்பன் பண்ணுறதும் இதில் வந்து சுவிட்சு மூலமாக தான் ஓப்பன் பண்ணணும், கீ கிடையாது பார்த்தீங்களா. அதே மாதிரி சீட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கும் சுவிட்சு தான் இருக்குது. அமுக்கின உடனே இங்கிட்ட ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த ஒரு நிமிஷம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே அமுக்கின உடனே இங்கே ஓப்பன் ஆகிடுச்சு. ஆட்டாட்டாட்டா, இதில் ஒன்று இருக்குது. இதான் கீயா? ஓகே, கீயோ கீயை வந்து உள்ளே வச்சு இப்படி மூடிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்படி அமுக்கின உடனே இங்கே ஓப்பன் ஆயிருங்க. அப்படியே நம்ம தூக்கிக்கலாம், அவ்வளோதான்.
உள்ளே பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, நானும் காட்டுறதுக்கு வழி இல்லை. சரிங்களா? உள்ளே வந்து நிறைய டூல்ஸ் வச்சுருக்கான்னு பாருங்க, ஒன்றும் இல்லை. பின்னாடி பார்த்தீங்களா அந்த டிசைனு, அட்டா. இத்தனைக்கும் இந்த ஜிகே வண்டியிலேயே இவ்வளோ அழகாக இருக்குன்னா நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் வண்டி பக்கத்தில் இருக்க பற்றில அதில் எப்படி இருக்கும்? அழகான எல்இடிங்க, கார் தோற்று போயிடும் அந்த அளவுக்கு அழகாக ப்ரீமியமாக வச்சுருக்கிறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செக்ஷனு, இந்த ஸ்விம்மா ஸ்விங் ஸ்விங்காமுன்னு சொல்லி இல்லை, அதெல்லாம் பாருங்களேன் செம்ம ப்ரீமியமாக இருக்குங்க. கேடிஎம் என்னடா கேடிஎம், நாங்கள் இருக்கோண்டா ப்ரீமியமுக்கு ப்ரீமியமு, அழகுக்கு அழகு அப்படின்ட்டு. சைலன்சரும் பாருங்கள், டபுள் ட்வின் ரெட்டக்குள்ள துப்பாக்கி மாதிரி சைலன்சரு. சவுண்டை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே இருங்க, நீங்கள் அந்த இடத்துல நில்லுங்க, எங்கேயும் ஓடிடாதீங்க. சரியா? வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறது தான் தெரிய மாட்டேங்கி. இந்த இங்கே இருக்குது, கிளச்சை பிடிக்கணுமோ? ஆ ஓகே ஓகே. அப்படி வண்டி ஸ்டார்ட் ஆனதே தெரிலங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த வண்டிகள்லாம் கொஞ்சம் சவுண்டு விட்டுச்சு, இந்த வண்டி மட்டும் சவுண்டு கிடையாது. டபுள் பேரல் எக்ஸாஸ்ட் இருக்கிறனால சவுண்டு வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் நம்ம வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இல்லை. மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே நல்லா இம்ப்ரெஸிங்காக இருக்குது. டிஸ்பிளே டிஸ்பிளேன்ற பற்றிலாம் ஃபியூச்சரான டிஸ்பிளே. இதில் வந்து டிஸ்பிளே வந்து பயங்கரமாக இருக்குங்க. இப்போ அதை டிஸ்பிளே மாற்றுற செட்டிங்ஸ்லாம் பாருங்களேன். இப்போ இது வந்து நான் முதல்ல பா கட்டினது வேறு, இப்போ கட்டினது வேறு. ஒன்று ஒன்றா உங்களுக்கு கீழே மோடு மா கீழே மா மாற்றுறதா? Okay okay. Language, Bluetooth. இதில் மெயினாக வந்து காற்றடிக்கிற டிபிஎம் எம்எஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பேக் வீலு ஃப்ரண்ட் வீலில் வந்து காற்று கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வார்னிங் லைட் எரியுமா, காற்று எவ்வளோ இருக்குங்கிறதையும் காட்டும் போல இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி கனெக்டட் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நமக்கு நம்மளுடைய மொபைலில் என்னென்ன பார்க்குறோமோ இதுக்கு ஒரு ஆப் உண்டு. அந்த ஆப் வந்து இதில் அன்றைக்கி அனுப்பின அந்த இருக்குது பார்த்தீங்களா. இதை ஸ்கேன் பண்ணோம்னாச்சுன்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த ஆப் மூலமாக நமக்கு நம்ம மொபைலில் என்ன பார்க்குறோமோ, மூவி பார்த்தாலும் சரி, சாங் பார்த்தாலும் சரி, ஸோ அதில் டிஸ்பிளேல வருமாங்க. பாருங்கள், அவ்வளோ டெக்னாலஜி. இப்போ மொபைலில் காரில் தான் நமக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம், ஆப்பிள் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அது இதிலே வந்துருச்சு பார்த்தீங்களா. செம்ம. அந்த ஒரு ஆப்பிள் ஆண்ட்ராய்டு, இந்த ரெண்டு ஆப்பிள் ஆண்ட்ராய்டும் பிளிங்காது பார்த்தீங்களா. இதில் வந்து பேட்டரி வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஏறிக்கிடும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு கீழே வச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது செக்ஷனில் டயர் போட்டிருக்காங்க. சாப்பர் டயர் செம்ம ஒல்லிஸாக இருக்குது பார்த்தீங்களா. படுத்து எந்திரிச்சு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும் போல இருக்குது. அது அலாயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான அலாயி, ஸ்போர்ட்ஸ் வண்டியில் இருக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஸ்விங்காமும் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குல்ல. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேடிஎம்மில் மேக்ஸிமம் பார்த்துருக்கலாம். எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். சர சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சு. சவுண்டு அந்தளவுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. பேக் வைஸில் பார்த்தீங்கன்னா ஸோ இளைஞர்களை சுண்டி இழுக்கக்கூடிய பேக் இருக்குதுங்க. அங்கிள் எல்லாமே இதை பார்த்து மயங்குவாங்களா என்னன்னு தெரியாது, பட் இளைஞர்கள் கண்டிப்பாக மயங்குவாங்க. பாருங்களேன், அப்படி எல்இடி இண்டிகேட்டர் லைட்டு, அந்த டயர் ஹக்கர் வச்சு செமையாக வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செம லுக்கு. இந்த வயசு அந்த வீக் ஷேப்பில் நல்லா உள்ள வரைக்கும் போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் உள்ளே போகுது பாருங்கள். அட்வென்ச்சரில் வந்து என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் ஹைட்டு மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு, அதாவது சீட் ஹைட்டு வந்து மட்டும் தான் கொஞ்சம் மாறும். மற்றபடி எல்லாமே இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷனு மற்ற எல்லாமே ஒன்று தான். டேங்க்கு கொஞ்சம் மாறும், டயர் வந்து கண்டிப்பாக மாறுங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே கண்டிப்பாக மாறும். இங்கே வந்து டயர் வந்து பார்த்திங்கன்னா என்ன டயர் கொடுத்துருக்காங்கன்னா அம்ப்ரோ அப்படிங்கிற ஒரு மாடலில் டியூப்லெஸ் டயர் தான், ரேடியல் டயர் கொடுத்துருக்காங்க. இதோட பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து எண்பது ஆர் நைன்டீன் நைன்டீன் இன்ச்சுங்க. நல்ல அகலமான வீலு. இதுலேயுமே வந்து பிரேக் வந்து ஜே ஜுவான் அப்படிங்கிற ஒரு பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. அட்வென்ச்சர் டூரர் டூரர் இது வந்து அட்வென்ச்சர் டூரர் கம்ப்ளீட்டாக டூரிங்கும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அட்வென்ச்சர் டூரர் ஜான்டஸில் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது த்ரீ ஃபிஃப்டி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சீட்டு தான். ஆனால் சீட்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம ஓட்டி பார்க்கும்போது தெரியுமே நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து கேரியர்லாம் நல்லா வைடாகவே போட்டிருக்காங்க. நம்ம இதில் இருக்கும் இல்லையா பிஎம்டபிள்யூ டுவெல் ஃபைவ் ஜீரோவில் இருக்கிற மாதிரி நல்லா வைடாகவே போட்டிருக்காங்க. டயரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபோக்ஸ் ஃபோக்ஸ் வீலில் டியூப்லெஸ். நம்ம ராயல் என்ஃபீல்டு ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் இந்த மாதிரி டயருக்காக தான், வீலுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க மக்கள். பட் இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு தெரில. அதனால் இவங்க கொடுக்கல, வெளியில் யாருக்குமே கொடுக்கல. இது ரொம்ப ஹெவியான ஆஃப் ரோட்டில் ஓட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் வந்து இந்த சுவிட்ச், இந்த லைட் இருக்குது பற்றில, இந்த வைசர் வந்து மேலே கீழே போயிட்டு போவோங்க. அதுக்கப்புறம் அட்வென்ச்சர்னாலே உங்களுக்கு வைசர் வந்துடும், ஹேண்ட் கார்டு வந்துடும், இன்ஜின் கார்டு, ஃபாக் லைட் எல்லாமே இதில் ஏகப்பட்ட ஃபாக் லைட் போட்டுக்கலாம். லுக் வைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லுக்கு பாருங்கள். ஃப்ரண்ட் லுக் இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. இது ஜைஜாண்டிக்கான ஒரு வண்டி. அதுவும் ஆரஞ்சு கலரில் ஆரஞ்சும் ஒரு மாதிரி ச ஆஷ் கலரும் கலந்து, ப்ளூ கலராக ஆஷ் கலரோ ஏதோ சம்திங் கலந்து போட்டிருக்காங்க. அட்வென்ச்சர் லுக்கில் செமையாக இருக்குல்ல இந்த வண்டி. ஹெட்லைட் வைஸில் பாருங்களேன், அப்படியே ஒரு நாலு எல்இ ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் இதில் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் day time day day time running lights தான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டிகேட்டர் வந்து இந்த இங்கே இருக்குது. ஸோ அதனால இது டே டைம் ரன்னிங் லைட்ஸ் தான் நினைக்கிறேன். அப்படியே ஒரு காரில் இருக்கிற ஒரு ஹெட் ஹெட்லைட் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா.
ஸோ கைஸ், நம்ம Zontes வண்டிகளை இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம்ல, அதில் அட்வென்ச்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அட்வென்ச்சரை ஒரு ரைடு பண்ணி பார்ப்போம், சரியா? கம்ப்ளீட்டாக இது அட்வென்ச்சர் தான். வைசர் ரீசர்லாம் இந்த பார்க்க லுக் வைஸில் பாருங்கள், எருவ மாடு மாதிரி இருக்குது. இப்போ டிஆர்கே ஃபைவ் not டூலாம் நான் ஓட்டியிருக்கேன். ஸோ அதை விட இது நல்லா இருக்கும் தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஆ அப்பா பிரேக்லாம் பாருங்க, வேறு லெவலில் நிற்கிது. லைட்டாக தான் தொட்டேன், தலைவன் அப்படியே சீர்றான். இனிஷியல் பிக்கப் அப்படிங்கிறது என்னன்னு தெரில. இப்போ இது மண்ணாக இருக்கனால நான் வந்து லைட்டாக தான் ஓட்டி பார்ப்பேன். இது வந்து ஆறு கீர் தான். உங்களுக்கு இந்த பவருக்கு ஒரு அட்வென்ச்சர். ஆனால் ரொம்ப வைடாக பெருசாலாம் தெரிலங்க. வண்டியை பார்க்கும்போது தான், கீழே நின்று பார்க்கும்போது தான் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏறி நின்றும் போது வண்டி வெயிட்டும் ஃபீல் ஆகலை, ரொம்ப ஹைட்டாகவும் ஃபீல் ஆகலை. ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி இந்த இந்த பெருசாக இருந்த மாதிரிலாம் இல்லைங்க. செம.
சஸ்பென்ஷன் வந்து லைட்டாக ஹார்டாக தான் இருக்குது. ரொம்ப நம்ம ஹிமா இந்த ஹிமாலயன் மாதிரி என்னுடைய எஸ்டி அட்வென்ச்சர் மாதிரிலாம் இல்லை. டிஆர்கே கூட கொஞ்சம் சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பட் ஆனால் அது ரொம்ப ஹெவி ஆஃப் ரோட்லலாம் போக முடியாதுல்ல. இப்போ அந்த கண்ணாடியை வந்து எங்கே இருக்குது சுவிட்சு அந்த இருக்கோ, இப்படி தூக்கிட்டோம்னா அந்த மேலே வந்துட்டு இப்போ நமக்கு காற்று வந்து நம்ம கண்ண இதுக்கு மேலே போயிடும். கரெக்டு, நம்ம ஹெல்த் ஹெட்லைட்டுக்கு சி ஹெல்மெட்டுக்கு மேலே போயிடுது. டாப் ஸ்பீடு போகும்போது நம்ம ஏற்றி விட்டுக்கலாம், தப்பு இல்லை. இறக்கி விட்டோம்னாச்சுன்னா நம்ம ஹெல்மெட்டுக்குள்ளே கரெக்டாக வரும். நேராக ஹெல்மெட்டில் தான் வந்து அடிக்கும். சைலன்சர் மட்டும் இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமான சவுண்டாக கொடுத்துருந்தான்னு வைங்களேன், செம்மையாக இருந்திருக்கும். நம்ம பார்ப்போம் சும்மா ஒன்றுலேருந்து எவ்வளோ தூரத்தில் போகுது, ரெடி பிக்கப்லாம் எப்படி இருக்குது ஜான்டஸில் இந்த த்ரீ ஃபிஃப்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அட்வென்ச்சர் ஃபஸ்ட்டு கீர் போட்டேன். இப்போ ஒரு கார் மட்டும் இருக்குது, வந்து போயிட்டோம் அவரு. அண்ணே போய் போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே. ஓகே, ஒன்றுலேருந்து செகண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுடுங்க. ஐயோ எவ்வளோ நேரம் எடுக்குதுல. அஞ்சாவது கீரில் நூற்றி பத்து வந்திருக்கு, ஆறாவது கீரில் நூற்றி பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. அது ஒரு பெரிய வண்டியை ஓட்டுறோம், அதாவது த்ரீ ஃபிஃப்டி சிசி தான். பட் இது த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு இந்த ஒரு ஃபியூச்சர்ஸு, இந்த மாதிரி வைசரு எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அந்த அதிகம் நமக்கு வேணுங்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ப்ரீமியமாக இருக்கிறது நல்லா என்ஜாய் பண்ணுற பண்ணி ஓட்ட முடியுது. நீங்கள் ஒரு நூறு நூற்றி இருபதுல க்ரூஸ் பண்ணிவிட்டு ஒரு அட்வென்ச்சர் லுக்கில் இருக்கிற ஒரு வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வைங்களேன், அதுக்கு இது தரமான வண்டிங்க. அது தரமான வண்டி. பிரேக்குமே ஐயோ, இது ஹேண்டில் பார் ரேசர் மட்டும் கொஞ்சம் நான் வந்து இது சைனீஸ் வண்டிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஏன்னா நல்லா ஷேக் ஆகுது. நல்லா டக்குன்னு பிரேக் அடித்தேன் அப்படின்னாச்சுன்னா ஷேக் ஆகுது. ஒருவேளை எதுவும் இப்போ டெக்னிக்கலான ப்ராப்ளமாக என்னென்னு தெரியல. அதோட பவரை வந்து அது டப்பு டப்புன்னு விட்டு எடுக்குது. புரியுதா உங்களுக்கு? நேரடியாக அடுத்தடுத்து டக்குன்னு ஸ்டெப்பு போகாமல் ஒரு பவர் ஆனோம்னா அமுக்கிட்டு அப்புறம் விடுது. அது கொஞ்சம் நமக்கு ரைடுக்கு டிஃப டிஸ்டர்பாக இருக்குமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் நமக்கு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும் ஒரு வேளை. சரி, ஆஃப் ரோடு வண்டியாச்சே, கொஞ்சம் ஆஃப் ரோடு செக் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கியிருக்கேன். ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ சமீபத்தில் பெஞ்ச மழையில் கச்சா முச்சான்னு போன ரோடு போல் இருக்குது.
ஆ நல்லாவே இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் ஃபீலு வெயிட் ஃபீல்லாம் ஆகலை. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகிற மாதிரி தோணுது எனக்கு. நல்லா நம்ம ஆஃப் ரோடு பழகிட்டோம்னா ஓரளவு அது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே போய் வழுக்கி இழுக்கி விழுந்துட்டு கிடக்கக்கூடாது. லாரி போகிற ரோட்டில் போய் பைக்கை ஓட்டிகிட்டு கிடக்க டெஸ்ட் ரைடு வண்டி தான்டா இது. தரமான ஆஃப் ரோடு தான் இது. அதனால் நின்றுட்டு ஓட்டுறதுக்கெலாம் செம்மையாக இருக்குல்ல வண்டி. அதிலலாம் ஒன்றும் இதுவே கிடையாதுங்க. நான் ஸ்டாண்டிங்கில் தான் ஓட்டுறேன். நம்ம கொஞ்சம் இதில் பழகிட்டோம்னு வைங்களேன், ஆஃப் ரோடெலாம் தரமாக செய்யலாம். வேற மாதிரி வேற மாதிரி ஆ ஃபன்ட்டு ரைடுங்க. இந்த வண்டிலாம் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், லடாக்குக்கு ஈஸியாக போயிட்டு வந்துடுவேன் நான். அச்சாடு செமையாக இருக்குது, செமையாக இருக்குது. நான் தூக்கியே வச்சிடுறேன். இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது எனக்கு. இந்த வண்டி வந்து கொஞ்சம் ரஃப்பு ஃபீலிங் கொடுக்குது. அதாவது ரொம்ப டாப் ஸ்பீட்லலாம் ஸ்மூத்தாக போகுதுன்னு சொல்ல முடியாது. இன்ஜின் கொஞ்சம் கதறது தெரிய தான் செய்யுது நமக்கு. ஸோ இப்படியே இன்ஜினை கதற விட்டு நீங்கள் ஓட்டணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டலாம். லிக்விட் கூல்டுங்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சூடானாலும் அது வந்து ரேடியேட்டர் சூடு குறைச்சி கொடுத்துட்றோம். ஸோ இதே ஸ்பீடில் ஓட்டணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் ஓட்டுறதுக்கு சரியான வண்டி தாங்க இது. நூறு நூற்றி பத்தில் நீங்கள் டாப் ஸ்பீடு போட்டு போய்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா. ஏன்னா இந்த விலைக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒர்த்தான வண்டி. இப்போ இதில் பெனாலி ஷோரூம் வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காய்ஸ் செம தரமான வண்டிங்க. ஓட்டி பார்த்தோம்ல, ஐயோடா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அட்வென்ச்சர் Zontes இன்ஜின் மட்டும் கொஞ்சம் கதற மாதிரி இருக்குது. பட் ஆனால் லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டருங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ ஆஃப் ரோட்டில் வேறு ஓட்டிகிட்டு வந்தேன். ஃபோக்ஸ் வீலுங்க. ஆஃப் ரோட்டில் வந்து பஞ்சர் ஆகாத ஃபோக்ஸ் வீலு ஃபோக்ஸ் வீல் கொடுத்துருக்கிறது பெரிய விஷயங்க இதுக்கு. அதுவும் இந்த வைசரு நல்ல காற்றை வின் பிளாஸ்டரை தடுக்குதுங்க. மேலே நமக்கு கண்ணு முன்னாடி தூக்கி கொடுத்துருது, தெளிவாக தெரியுது. இது வந்து இப்படி பார்க்குறதுக்கு T R K five nought two X மாதிரியே இருக்கும். ஆனாலும் இது வந்து அந்த கம்பெனிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. படு பயங்கரமான வண்டி, படு பயங்கரமான வண்டி. ஸோ நான் ஓட்டி பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நம்மளுக்கு வாய்ப்பு இருந்தாச்சுன்னா இந்த வண்டிலாம் வாங்கி கண்டிப்பாக ஓட்டலாம், தப்பு இல்லை. ஏன்னா நாலு நாலு லட்சத்தி இப்போ நாற்பதாயிரம் ரூபாயில ஆன் ரோட்டில் வருது.
ஒரு ஃபன்னான ஒரு ரைடு வேணும் உங்களுக்கு, செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு நான் வண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வென்ச்சர் வண்டி வாங்கிக்கலாங்க. அட்வென்ச்சர் வண்டி தான் நான் சொல்கிறேன், நான் ஸ்போர்ட்ஸ் வண்டி அந்த மாதிரிலாம் வண்டிலாம் சொல்ல மாட்டேன். இதோட டாப் ஸ்பீடு வந்து ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் சொல்கிறாரு. டூரிங் அட்வென்ச்சர் சரிங்களா? டூரிங் ப்ளஸ் அட்வென்ச்சர் ஓட்டுறதுங்கிறது சாதாரண அந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எல்லா விஷயத்துலையுமே இருக்குது இந்த வண்டியில், எல்லா அட்வான்ஸு டெக்னாலஜி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி லுக் வைஸ்லையுமே வந்து வேறு லெவலில் இருக்குதுல்ல. யாருக்கெல்லாம் இந்த Zontes three fifty, சாண்டஸ்னால த்ரீ ஃபிஃப்டி, இந்த Zontes three fifty பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இந்த வண்டி நம்ம கேஆர்எஃப் யாருக்கெல்லாம் இந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம்.